மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று இது ஒரு புதிய தொடக்கம். இந்த தொடக்கத்திலே இந்த சேனலில் முதல்ல நம்ம சொல்லியிருந்தோம், நாங்கள் எழுதி காட்டியெல்லாம் எதுவுமே நடத்த மாட்டோம் அப்படின்னு. ஆனால் அது நடைமுறைக்கு சாத்தியப்படாது அப்படிங்கிறதுனால இலக்கணத்தை எழுதாமல் புரிய வைக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம் அப்படிங்கிற காரணத்தினால இப்போ இலக்கண பகுதியை எழுதி காட்டி உங்களுக்கு புரிய வைக்க போகிறோம். என்ன இலக்கண பகுதி நடத்த போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பகுபதம். பதம் இரண்டு வகைப்படும். பகுபதம், பகாப்பதம். பதம்னாலே சொல் அப்படின்னு அர்த்தம். ஒரு சொல்லைத்தான் நம்ம பதம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறோம். தமிழில் சொல்லுக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. மொழி பதம், கிளவி அப்படிலாம் பேர் இருக்குது. பகுபதம் அப்படின்னாக்கா பிரிக்க முடியும், பிரித்தால் பொருள் தரும், பிரித்தால் பொருள் தரும். பகாப்பதம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரித்தால் பொருள் தராது. பிரிக்க முடியாது, பிரித்தாலும் பொருள் தராது. சரி, எடுத்துக்காட்டு. பகுபதத்துக்கு என்ன எடுத்துக்காட்டு எழுதலாம்? செய்தான், எளிமையாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக செய்தான் அப்படிங்கிற சொல்லை எடுத்துக்கிறோம். செய் இத் ஆன் அப்படின்னு பிரிக்கிறோம். இப்போ இங்கே பகாபதத்தில் மரம், கல் இந்த மாதிரியான சொற்களை எல்லாம் எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வரணும், உங்களுக்கு கட்டாயமாக வரணும். என்ன அப்படின்னா, பகுபதம் பிரித்தால் பொருள் தரும் அப்படின்னு சொன்னீங்க. சரி, செய்தான் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது, அதை செய் இத்து ஆண் அப்படின்னு பிரிச்சிங்க. அப்போ செய்ன்னு சொன்னால் ஒரு பொருள் இருக்குது, இத்துனா என்ன பொருள், ஆண்னா என்ன பொருள் அப்படின்னு ஒரு கேள்வி வரணும். சும்மா அங்கே பார் வெள்ளைக்காக்கா பறக்குது அப்படின்னு, ஆமாம்மா நாலஞ்சு பறக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இதுதான் சந்தேகம், கேள்வியில் வர பாடத்தில் வரக்கூடிய சந்தேகம், இந்த மாதிரியான சந்தேகங்களை கேட்கணும். அது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சந்தேகங்கள் எழும், ஆனால் அப்படியே உள்ளுக்குள்ளே வச்சுப்போம். அல்லது ஓ செய் அப்படின்றதுக்கு பொருள் இருக்கு இல்லையா, அதோட முடிஞ்சிருச்சு, மற்றதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிக்கிறோம். அப்படிலாம் கிடையாது. செய் அப்படிங்கிறதுக்கு பொருள் இருக்கிற மாதிரி இத்துக்கு பொருள் இருக்குது, ஆண்க்கு பொருள் இருக்குது. சரி, அப்போ இத்து தனியாக எழுதுனா பொருள் இருக்கா? இல்லை. தனியாக எழுதுனா பொருள் இல்லை. ஆனால் இங்கே சொல் கூட சேர்ந்து வந்தால் பொருள் இருக்குது. ஆண்கிறத தனியாக எழுதுனா பொருள் இல்லை, ஆனால் இந்த சொல் கூட சேர்ந்து வந்தால் பொருள் இருக்குது. ஆண்கிறதுக்கு பதிலாக ஆள் அப்படின்னு போட்டுட்டோம் அப்படின்னா செய்தாள் அப்படின்னு ஆயிடும். செய்தான் அப்படின்னா ஒரு ஆண்மகனை குறிக்குது படக்க இடத்துல, மூன்றாம் இடத்துல. அதே செய்தாள் அப்படின்னு இருந்ததுன்னா ஒரு பெண்ணை குறிக்குது. அதே மாதிரி தான் செய் இத் ஆண், இத்து போட்டோம்னா செய்தான் அப்படின்னு இறந்த காலத்தில் இருக்குது. இதே இவ்வு போட்டோம் அப்படின்னா செய்வான் அப்படின்னு ஆயிடும். செய் இவ் ஆண் எதிர்காலம் ஆயிடும். கிரு போட்டோம்னா செய்கிரு ஆண் நிகழ்காலம் ஆயிடும். அப்போ இது காலத்தை உணர்த்துது. அப்போ இவ்வு தனியாக இருந்தால் பொருள் இல்லை, கிரு தனியாக இருந்தால் பொருள் இல்லை. ஆனால் இந்த சொல்லில் வரும்போது அதுக்கு பொருள் இருக்குது. அதனால் பகுபத உறுப்புகளை பகுபதத்தை பிரித்தால் கட்டாயமாக பொருள் இருக்கிறது, பொருள் தரும். சரி, அடுத்ததாக நம்ம இந்த பகுபதத்தில் எத்தனை உறுப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பகுபதம் சொல்ல பிரித்தா பொருள் தரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ பிரிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு வரையறை இருக்கும் இல்லையா? அப்படின்னா எத்தனை உறுப்புகளாக இதை பிரிக்கலாம்? இதை வந்து பகுபத உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பகுபத உறுப்புகள் மொத்தம் ஆறு உறுப்புகள் இருக்கு. குறைந்தபட்சம் ரெண்டு, அதிகபட்சமாக ஆறு உறுப்புகள் இருக்கு. ஒன்று பகுதி, இரண்டாவது விகுதி, மூன்றாவது இடைநிலை, நான்காவது சந்தி, ஐந்தாவது சாரியை, ஆறாவது விகாரம். இது இப்படி தான் வரிசையாக தான் வருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு சொல்லில் இப்படி இருக்குன்னா, ஒரு சொல்லை பிரிக்கிறோன்னா முதல்ல இங்கே பகுதி இருக்கும், கடைசியில் விகுதி இருக்கும். ஆனால் அது ஏன் எழுதும்போது ரெண்டாக எழுதியிருக்கிறோம், ரெண்டாவது இடத்துல எழுதியிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சம் ரெண்டு உறுப்புகள் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்? பகுதி விகுதி மட்டும் இருக்கக்கூடிய சொற்கள் இருக்குது. இயங்கி அப்படின்ற ஒரு சொல் இருக்குன்னா அதை இயங்கு ஈ அப்படின்னு பிரிக்கலாம். அப்போ இயங்கு பகுதி ஈ விகுதின்னு இருக்கும். அப்போ ரெண்டு மட்டும்தான் இருக்கும். அதனால் விகுதியை ரெண்டாம் இடத்துல எழுதுவோம். குறைந்தபட்ச உறுப்புகள் அப்படின்னும் போது இந்த பகுதியும் விகுதியும் குறைந்தபட்ச உறுப்புகளாக இருக்கும், கட்டாயமாக இருக்கும். ஏன்னா ஒன்றை பிரிக்கிறோன்னா குறைஞ்சது ரெண்டு துண்டாகவாவது பிரிக்கணும். அதனால் இரண்டு உறுப்புகளாகவாவது இதை பிரிக்கணும் அப்படின்னும் போது பகுதி விகுதி. அடுத்ததாக என்ன வந்து சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைநிலை வந்து சேரும். அதுக்கப்புறம் சந்தி வரும். இடைநிலையையும் பகுதியையும் சந்திக்க வைக்க சந்தி வரும். அடுத்தது இடைநிலையையும் விகுதியையும் இயைய வைக்கிறதுக்கு சாரியை வரும். விகாரம் அப்படிங்கிறது பகுதியிலேயோ இடைநிலையிலேயோ சந்தியிலேயோ எந்த இடத்துலையாவது ஒரு எழுத்து வேறொரு எழுத்தாக மாறுபட்டு வந்ததுன்னா அதுக்கு பேர் விகாரம் அப்படின்னு பேர். அதை விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். விகாரம் எந்த இடத்துல வேணுமானாலும் வரலாம், அதுக்கு ஒரு குறிப்பிட்ட இடம் கிடையாது, இந்த இடத்துல தான் வரும் அப்படின்ற ஒரு வரையறை கிடையாது. சரி, இப்பொழுது நம்ம சொற்களை எப்படி பிரிக்கிறது, இதெல்லாம் தெரியும் எங்களுக்கு, ஏற்கனவே நாங்கள் படிச்சிட்டோம், இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிடுறோம், தெரியுது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா, ஒரு சொல்லை கொடுத்தா அந்த சொல்லை எங்களால் பிரிக்க முடியலை, எப்படி பிரிக்கிறதுன்னு தெரியலை அப்படின்ற ஒரு சந்தேகம், குழப்பம் அதெல்லாம் இருக்கும். கரெக்டு தான். இப்போ நான் வந்து ஒரு தந்தனன் அப்படின்ற ஒரு சொல்லை எடுத்துக்கிறேன். தந்தனன். இப்போ இந்த சொல்லை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதுக்கு முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பகுபத உறுப்புகளில் அந்தந்த உறுப்புக்கு சில குணங்கள் இருக்குது. அந்த உறுப்புனா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு தன்மை இருக்குது. அந்த தன்மையை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை நம்ம பிரிக்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பகுதியை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா, பகுதி குறைஞ்சபட்சம் மேக்சிமம் பெரும்பாலும் இரண்டு எழுத்துகள் உடையதாக இருக்கும்.
சில இடத்துல மூன்று எழுத்து இருக்கும், சில இடத்துல ஒரு எழுத்து இருக்கும், சில இடத்துல நான்கு எழுத்து இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பகுதிக்கு இன்னொரு குணமும் இருக்குது. அந்த பகுதியை சொல்லும் பொழுது கட்டளையிடுற மாதிரி இருக்கும். இப்போ தந்தனங்கிற வார்த்தையை பிரிக்கும் பொழுது இப்போ நீங்கள் இதில் முதல்ல இருக்கிற ஏதாவது ஒரு எழுத்தோ ரெண்டு எழுத்தோ சேர்த்து கட்டளையிடுற மாதிரி என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த, தன், தந்த, தந்து, எப்படியுமே கட்டளையிடுற மாதிரி இல்லை. ஆனால் இந்த தாவில் ஒரு துணைக்காலை போட்டு தா அப்படின்னு சொன்னால் கட்டளையிடுற மாதிரி இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், தா அப்படின்னு போட்டுக்கலாம். போட்டுட்டு ப்ராக்கெட்டில் த அப்படின்னு போட்டுக்கலாம். அடுத்து ஒரு கூட்டல் குறி போட்டுக்கோங்க. இப்போ இந்த தேங்கிற எழுத்தை மட்டும் எழுதியிருக்கோம். இந்த பகுதியை பிரித்த பிறகு பகுபத உறுப்பிலக்கணத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகுதியை பிரிச்சிட்ட பிறகு அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் மெய்யெழுத்து தனியாக இருந்ததுன்னா அப்படியே எழுதிக்கணும். இப்போ மெய்யெழுத்து இங்கே தனியாக இருக்கா? இருக்குது. ஆனால் இந்த எழுத்து இந்துன்னு இருக்குது. இந்துன்னு எழுந்து இருந்ததுன்னா, மெல்லின எழுத்தாக இருந்ததுன்னா அந்த மெல்லின எழுத்தை அப்படியே எழுதக்கூடாது. அதுக்கு இனமான வல்லின எழுத்தை எழுதணும். இனமான வல்லின எழுத்து இத்து எழுதிட்டு பிராக்கெட்டில் இந்துன்னு போட்டுக்கணும். ப்ளஸ் தனன் அப்படின்னு இருக்கு. இப்போ த ந இன் இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது ஒரு உயிர்மெய் எழுத்து. இந்த உயிர்மெய் எழுத்து இருந்ததுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அதெல்லாம் பிச்சு பிச்சு போட்டுடணும். இதை என்ன பண்ணலாம், இத்து ப்ளஸ் ஆன்னு பிரிக்கலாம். இந்த நாவை என்ன பண்ணலாம், இன்னு ப்ளஸ் ஆன்னு பிரிக்கலாம். இப்போ என்ன பண்ணணும், இந்த இத்து ப்ளஸ் ஆன் பிரித்ததில் அந்த இத்தை அப்படியே தனியாக இங்கே எழுதிக்கணும். ப்ளஸ் போட்டுட்டு இங்கே ஆ இருக்குது. இந்த நாவை பிரிக்கும்போது இன்னு வந்தது இல்லையா, அந்த இன்னு அந்த ஆவையும் இன்னையும் சேர்த்து அன் அப்படின்னு எழுதிக்கணும். மறுபடியும் ஒரு ப்ளஸ் போட்டு இங்கே நாவை பிரித்ததில் ஒரு ஆ இருக்குது, கடைசியில் ஒரு இன்னு இருக்குது, அந்த ரெண்டையும் சேர்த்து அன் அப்படின்னு எழுதி. இதுதான் தந்தனங்கிற சொல்ல பிரிக்கிற முறை. சொல்லை பிரிக்கணும்னா அதை என்ன செய்யணும்னா, பகுதியை பிரித்ததுக்கு பிறகு மெய்யெழுத்து வந்ததுன்னா அதுவும் மெல்லினமாக இருந்ததுன்னா அதை வல்லினமாக்கி அப்படியே எழுதிட்டு அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய எழுத்துக்களை எல்லாம் உயிர்மெய் எழுத்துக்களை தனித்தனியாக பிரித்து மெய்யெழுத்தை முன்னாடியும் உயிரெழுத்தை பின்னாடியும் இருக்கிற எழுத்து கூட சேர்த்து சேர்த்து எழுதணும்.
தா பிரிச்சிட்டோம், இந்த இத்தாக்கிட்டோம். இத்தில் இருக்கக்கூடிய தாவில் இருக்கக்கூடிய இத்தை இத்துன்னு தனியாக போட்டுட்டோம். அதில் இருக்கிற ஆவையும் நாவில் இருக்கிற இன்னியும் சேர்த்து அண்ணுன்னு எழுதிட்டோம். இந்த நாவில் இருந்த ஆவையும் அதுக்கப்புறம் இருக்கிற இன்னியும் சேர்த்து அன்னு எழுதிட்டோம். நான் ஏன் இந்த தந்தனன்ற சொல்லை எடுத்துக்கிட்டேன்னா, இந்த தந்தனங்கிற சொல்லில் ஆறு உறுப்புகளும் அமைந்திருக்கு. அதனால தான் இந்த சொல்லை எடுத்துட்டு இருக்கேன். எளிமையாக விளக்கலாம், எல்லா உறுப்புகளுடைய தன்மையும் விளக்கலாம் அப்படின்றதுக்காக. இப்போ தாங்கிறது பகுதி, தா பகுதி, த என குறுகியது விகாரம். அதாவது தாங்கிறது தான் பகுதி, தாங்கிறது தான் இருக்கணும். ஆனால் அது வார்த்தையில் வரும்போது தான் மாறி இருக்கு, குறுகி இருக்கு, நெடிலா இருந்தது குறிலா மாறி இருக்கு, குறுகி இருக்கு, குறைந்திருக்கு, அதனால அது விகாரம். அடுத்த இத்து, இதில் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஒரே எழுத்து ரெண்டு தடவை வந்ததுன்னா இத்து வரும், இப்பு வரும். பெரும்பாலும் இப்படி தான் இதுதான் வரும், இத்தும் இப்பும் தான் வரும். ரெண்டு தடவை வந்ததுன்னா முதல்ல இருக்கிறத கண்ணை மூடிட்டு சந்தின்னு எழுதிடுங்க. ஏன்னா சந்தி வந்து இடைநிலைக்கும் பகுதிக்கும் நடுவில் தான் சந்தி வரும். அதனால் இந்த முதல்ல இருக்கிற இத்தை சந்தின்னு எழுதிடுங்க. அடுத்தது இந்த ஆனது விகாரம். அடுத்ததா மூன்றாவதாக இருக்கக்கூடிய இத்து, மூன்றாவதாக இருக்கக்கூடிய இரண்டாவது இத்து, மூன்றாவது உறுப்பாக இருக்கக்கூடிய இரண்டாவது இத்து இறந்த கால இடைநிலை. இந்த வார்த்தையை சொல்லி பாருங்க, தந்தனன் கொடுத்தான் அப்படின்னு இறந்த காலத்தில் இருக்கு, அதனால இறந்த கால இடைநிலை. அடுத்ததா இடைநிலைக்கு அப்புறமா உடனே விகுதி வரலன்னா அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு உறுப்பு இருந்ததுன்னா அந்த உறுப்பை என்ன செய்யணும் அப்படின்னா சாரியை அப்படின்னு போட்டுடணும். அடுத்த அண், கடைசியில் இருக்கிற அண்ணை தான் விகுதின்னு எழுதணும். ஏன்னா விகுதி எப்பயும் கடைசியில தான் வரும், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் ரெண்டு அண் இருக்கே, எந்த அண் விகுதி அப்படின்னு குழப்பமே வர வேண்டாம். கடைசி உறுப்பு தான் விகுதி. முதல் உறுப்பு எப்படி பகுதியோ அதே மாதிரி கடைசி உறுப்பு தான் விகுதி. அண்கிறது சாரியை. அடுத்தது இரண்டாவதாக இருக்கக்கூடிய அண் வந்து விகுதி. இது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ஆண்பால் ஒருமை வினைமுற்று விகுதி. படற்கை ஆண்பால். ஏன்னா இவ்வளோ செய்திகளை அது உணர்த்துது. ஒருமை, வினைமுற்று, விகுதி. விகுதியில் அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். இது படற்கை இடத்துல இருக்குது, மூன்று இடங்கள். அதெல்லாம் அப்புறமா நம்ம தெளிவாக ஒரு வீடியோவில் போடுவோம். ப தன்மை முன்னிலை படற்கை அப்படின்றது மூன்றாம் இடம், தேர்ட் பர்சன் இங்கிலீஷில் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. நானும் இல்லை நீயும் இல்லை, மூன்றாவதாக ஒரு ஆள் படற்கை இடத்துல வரக்கூடிய ஆணை குறிக்கக்கூடிய, அதுவும் ஒரே ஒரு ஆணை குறிக்கக்கூடிய வினை முடிவு பெற்ற விகுதி அப்படிங்கிற அவ்வளோ செய்திகளையும் அது உணர்த்துது. அவ்வளவுமே விரிவாக எழுதுறதுக்கு தெரிஞ்சதுன்னா, விவரம் தெரிஞ்சதுன்னா எழுதலாம். அப்படி இல்லைன்னா வெறுமனே விகுதியும் கூட எழுதி முடிச்சிடலாம். இந்த மாதிரி பிரிக்கிறது தான் ஒரு சொல்லை பிரிக்கக்கூடிய தன்மை. இப்போ இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எந்த மாதிரியான கடினமான சொல் கொடுத்தா கூட பிரிக்க பழகலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, நம்முடைய சேனலை ஸ்டூடெண்ட்ஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு சந்தேகம்லாம் இருந்தது அப்படின்னாக்கா, இந்த சொல்லை எப்படி பிரிக்கணும் அப்படின்னு சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். இந்த சொல்லை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஏன்னா இது வந்து இந்த பாடப்பகுதின்றது உங்களுக்கு இந்த வகுப்புகளோட முடிந்து போக போகிறது கிடையாது. பத்து பதினொன்று பன்னெண்டோட முடிந்து போக போகிறது கிடையாது. அதுக்கு பிறகு நீங்கள் அரசு வேலைக்கு போகணும், ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் எழுதணும் அப்படின்னா அதிலலாம் தமிழை ஒரு பகுதியாக பாடமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ் வழியில் எழுதும்போது தமிழை, அதுவும் தமிழ்நாட்டில் எந்த வேலைக்கு போகணுன்னாலும் தமிழில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். தமிழில் தேர்வு நடத்தப்படும், தமிழ் சார்ந்த கேள்விகள் கேட்கப்படும், அதுக்கெல்லாம் இது பயன்படும். அதனால் இது மதிப்பெண் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு தடவை நல்லா தெரிஞ்சுக்கிட்டா, ஒரு ஃபார்முலா மாதிரி இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா, ஒரு பத்து சொல்ல பிரித்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு எந்த ஒரு கவலையும் இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த மாதிரி சொற்களை எடுத்து, ஏதாவது சொற்களை எடுத்து, வினைச்சொற்களை நீங்களே எடுத்து பிரித்து பாருங்கள். பிரித்தது கரெக்டானு கூட ஒரு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு அனுப்புங்க. கரெக்டாக இருந்தால் நான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வாழ்த்து பதில் அனுப்புகிறேன். அப்போ அதை வச்சு நீங்கள் நீ பிரித்தது கரெக்டு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது மூலமாக நாம் ஒரு பகுபத உறுப்பிலக்கணத்தில் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் ஒரு ஒரு நாள் ஒரு மணி நேரம் செலவு பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு காலம் முழுவதும் எந்த சொல்லி கொடுத்தாலும் பிரிக்கக்கூடிய வகையில் பிரித்து அதை தெளிவாக அதனுடைய உறுப்புகளை எழுதக்கூடிய வகையில் சிறந்த ஒரு தெளிவான அறிவை பெற முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா நான் இதே மாதிரி முறையில் தான் நான் படித்தேன். அப்படி படித்து தான் எந்த ஒரு இப்போ ஒரு ப்ரிப்பரேஷனே இல்லாமல் தான் இதை இப்போ நான் எடுத்து நடத்திட்டுருக்கேன்.
எதையும் எழுதி வச்சுக்கிட்டு இதுக்கு அடுத்தது இந்த வார்த்தையை பேசணும், இப்படி பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. கல்வியை வந்து ப்ரிப்பரேஷன் இல்லாமல் கல்வி சொல்லிக் கொடுக்கக்கூடாது அப்படி சொல்லுவாங்க, உண்மைதான். ப்ரிப்பரேஷன் இல்லாமல் கிளாஸ் எடுக்கக்கூடாது. ஆனால் ஒருத்தவங்களால் ப்ரிப்பரேஷனே இல்லாமல் கிளாஸ் எடுக்க முடியுதுன்னா அவங்க எந்த அளவுக்கு அனுபவப்பட்டிருப்பாங்க அப்படின்றதும் அந்த தன்மையும் அதில் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு சில இலக்கண பகுதிகள் அப்படி அவ்வளோ அத்துப்படி. ஸோ அந்த அளவுக்கு மனதில் ஊறி போயிருக்கு. அதனால தான் அதை எடுத்து உங்களுக்கெல்லாம் கொடுக்கணும், நீங்களும் அந்த மாதிரி இந்த எளிமையை புரிஞ்சுக்கணும், இதெல்லாம் கடினமே கிடையாது அப்படின்றத அந்த எளிமையை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோ போடுறோம். தயவுசெய்து நீங்கள் எந்த ஃபோன்லேருந்து எந்த டிவைஸில் இருந்து யூடியூப்பில் நீங்கள் பார்க்குறீங்களோ இந்த சேனலை தயவுசெய்து கருத்திரையில் மனத்திரை சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நூறு சதவீதம் எஜுகேஷனுக்காக மட்டும்தான், எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது. அதுவும் முக்கியமாக பத்து பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கு தமிழ் பாடம் சம்மந்தப்பட்ட எல்லா விவரங்களும், முடிந்த வரைக்கும் எல்லா விவரங்களும் நூறு சதவீதம் மார்க் வாங்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை எல்லாத்தையும் செய்து நாங்கள் நான் வீடியோவில் கொடுக்கறதுக்காக இந்த சேனலை தொடங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லை, இன்னொரு ஐடியாவும் இருக்குது. என்எம்எம்எஸ் ட்ரஸ்ட் இந்த மாதிரியான போட்டித் தேர்வுகள்லாம் இருக்கு இல்லையா, அதிலலாம் வரக்கூடிய சில ஆப்டிடியூட் பகுதிகள்லாம் அதிலெல்லாம் அதெல்லாம் எப்படி வந்து சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டெக்னிக்ஸையும் உங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய வீடியோக்களையும் இதில் போடுறதுக்கான முயற்சிகளை எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தயவு செய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்கும். ரொம்ப நேரம் எடுத்துக்குது அப்படின்னு நினச்சி, டைம் ஆகுது அப்படின்னு நினச்சி பார்க்காதீங்க. ஒரு கிளாஸ் எடுக்கிற மாதிரி, ஒரு கிளாஸை அட்டன் பண்ணுற மாதிரி, ஒரு பீரியட் கிளாஸ் இன்றைக்கி நடத்தியிருக்கேன் அப்படின்னு நினச்சி இந்த வீடியோவெல்லாம் பாருங்கள். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நிச்சயம் நீங்கள் செலவழிக்கக்கூடிய காலம் ஒரு முதலீடாகத்தான் இருக்கும். உங்களுக்கு அது மதிப்பெண்களை பலனாக கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.